சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம் விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் பத்து நாள் பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறது குரு பார்வையில் இருக்கிறார் ஓகே பனிரெண்டாம் இடம் ராசிநாதன் பன்னெண்டு இருந்தாலே ஒரு பின்னடைவுன்னு சொல்லணும் ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது எந்த குறைவு சுகச்செலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லை வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் வெளிநாடு போயிட்டு வருவீங்க தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக வெளி மாநிலம் இல்லை ஒரே மாநிலமாக இருந்தாலும் வேற டிஸ்ட்ரிக் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும் அது உங்களுக்கு அனுகூலத்தை தரும் கடைசி நாள் உங்களுக்கு ஆட்சிநாதன் ஆட்சி பெறுகிறார் சூப்பர் சூப்பர் இப்போ ரொம்ப விருட்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் பல திருப்பங்கள் ஏற்பட போகிறது இதனால் வரைக்கும் சாதிக்க முடியாத சில காரியங்களை இப்போ சாதிப்பதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு நீங்க உங்களுக்கு கவுண்ட் ஸ்டார்ட்னே சொல்லலாம் நிச்சயமாக ஜெயிக்க போறீங்க பத்திராவிடத்து அதிபதி சூரியன் பனிரெண்டில் இருக்கிறார் இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் பத்து கேது பகவான் இருக்கார் அதனால் தொழிலில் ஓரளவுக்கு வழக்கமாக செய்வதை செய்து வாருங்கள் மற்றபடி ராசிநாதன் அல்ல நிலையில் இருக்கிறதால நீ மூலாமலத்தை குரு பார்க்கறதாலையும் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம் இளைய சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு நீங்க போக அவங்க உங்க வீட்டுக்கு வர பரஸ்பரம் ஒற்றுமை சந்தோஷம் பொதுகலம் ஏற்படும் சம்பாத்தியம் சிறப்பாக இருந்தபோதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் ஆனால் இரண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் ராசியை பார்க்கிற ரொம்ப சிறப்பு ஆனாலும் சனி பார்வை இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் அதோடு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் வழக்கறிஞர்கள் இப்படி சொல்லிகிட்டே போகலாம் அவங்கெல்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக என்ன ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க உங்கள் பிறப்பு ஜாதகம் அடையா அடிப்படையாக இப்போ தசா புத்தி நல்லா போயிட்டிருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஆகி சூப்பராக இருக்கலாம் சரி நீங்கள் உங்கள் சொல்லால் ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க நேரும் மற்றபடி நாளில் ராகு பாருங்கள் இது கூட உண்மையிலேயே ஒரு மைனஸில் தான் சொல்லணும் நாள் வரைக்கும் குரு பார்வையில் இருந்தது இந்த ராகு பகவான் இப்போ நாளில் தனித்து இருக்கக்கூடிய ராகு தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் மருத்துவ செலவுகள் வைக்கும் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகி ரிப்பேர் பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும் அது மட்டுமல்ல நாலாவிடம் சுகஸ்தானமாக இருப்பதால் உங்களை வரையும் ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும் செலவினங்கள் ஏற்படும் இப்போ வீட்டுக்கு மெயின்டென்ஸ் செலவுன்னு இருக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கு உண்டானது ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சுருப்பீங்க ஒரு நாலு நாளில் காலியாயிடும் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் நான் எது ரொம்ப எசென்ஷியல் அதை மட்டும் எடுத்து செய்வீங்க மற்றபடி இந்த நாலு ராகு சுபகிர கிரகத்தினுடைய பார்வை இல்லை ஆனால் செவ்வாயை பார்க்குறாரு நாலாம் இடத்தை அதனால் இந்த ஆண்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விருச்சிக ராசி வரும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை உஷ்ண கட்டி போல் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் அணிவேறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மூன்று நாள் பிரச்சனை இந்த மாதவிடாய் பிரச்சனை மற்ற ஹீட் ட்யூ டு ஹீட் உடம்பு கொஞ்சம் பிரச்சனை பண்ணக்கூடிய அமைப்பு செலவினங்கள் ஏற்படக்கூடிய நிலை மற்றபடி அஞ்சில் சனி இருந்தாலும் வக்ரமா இருந்தாலும் குரு பார்க்கறது ஆனால் அப்போ வக்ர நிவர்த்தி ஆயிடுது அஞ்சில் சனி இருந்தாலும் குரு பார்வை இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் பிள்ளைகளுடைய வெளிக்கு வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளாகட்டும் இல்லை உள்நாட்டிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளாகட்டும் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்னும் இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும் அது ஒரு பெரிய விஷயம் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி சந்தோஷத்துக்கு அளவே இல்லை ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம் ஏன்னா அஞ்சாவிடம் சந்தோஷத்தை தரக்கூடிய அளவு சீட்டாட்டம் ரேசி லாட்ரி ஸ்பெகுலேஷன் ஷேர் மார்க்கெட் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல சிறப்பாக சம்பாத்தியம் பண்ணலாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை மற்றபடி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நீண்ட நாள் இப்போ நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு தான் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல ரிசல்ட்டு இந்த மாதம் நல்ல ரிசல்ட் ரிப்போர்ட் ஏன்னா அஞ்சுக்குள்ளே அவனே குரு தான் அவர் புத்திர தாரகனும் ஆயர் அது மட்டும் இல்லை குரு உச்சமாக வேலை இருக்கார் பெரும்பாலும் குரு உச்சமாக இருக்கிறதால குழந்தை பாக்கியத்துக்கு இப்போ எல்லா ராசிகளுக்குமே இது பொருந்தும் அப்ளிகிள் ஆகணும்னா ஆனால் விருச்சக ராசிக்கு நூறு சதவீதம் பொருந்தும் அஞ்சி குடைவன் உச்சம் அப்போ குழந்த பாக்கியம் சீக்கிரம் கிடச்சிடும் பயப்படாதீங்க மற்றபடி ஏழாம் இடம் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறது பேசுவது தேவை கணவன் மனைவியிலேயே பிரச்சனை வரும் அது கூட்டு குடும்பங்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மற்றபடி இப்போ கொடுக்க வாங்க செய்ய வேண்டாம்னு சொன்னோம் கணவன் மனைவி எச்சரிக்கையாக இருக்கணும் விட்டு கொடுத்து போகணும் ஏழாம் இடத்தையும் சனி பார்க்கல கணவன் ம ரெண்டாம் குடும்பம் கணவன் மனைவி மட்டுமல்ல மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சனிக்கு வருவாங்க எச்சரிக்கார்களும் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார் ஏழாம் அதிபதி நல்ல நிலையில் தான் இருக்கார் பதினோராம் இடத்துல பதினேழு நாள் இருக்கார் ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார் அப்போ நல்ல நிலை ஒரு மாசத்துறாவே நல்ல தான் இருக்கார் ஏழு அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் கண்ட்ரவர்சி கொஞ்சம் போங்க கொடுத்துக்கோங்க போங்க நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட தருத்து வேறுபாடு வரலாம் கொஞ்சம் கொடுத்து போங்க இல்லைன்னா ரொம்ப நாள் நட்பு இதுவாக முடிஞ்சவரில் அது மட்டும் இல்லைன்னா கூட்டுதொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட அவர் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க நீங்கள் சொல்லலை அவர் ஏற்றுக்க மாட்டார் இப்படி சில பிரிவினைகள் பிரச்சனைகள் கைகலப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட வரும் கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணி விட்டு விட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி இதை படிச்ச ராசிக்கு ராகு கேது நாலில் ராகு இருக்கிறது மைனஸு பத்தில் கேது இருந்தால் இருக்கிறது சுருக்குவார் அதாவது ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் கேது இருக்கிறத சுருக்குவார் அப்போ தொழிலில் வந்து நீங்கள் எதோ வருமானம் வருது அதை மேற்கொண்டு தொழிலில் போடலாம் இல்லை கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மாத்திரம் உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் வழக்கமாக செஞ்சுட்டு வர தொழில் அப்படியே செஞ்சுட்டு வாங்க புதுசாக மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு எதுவும் பண்ணாது ஏன்னா பத்துல ச கேது இருக்கிறதால நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து உங்களுக்கு அதே அடைவிடாமல் போயிடும் அதுதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயம் ஏன்னா கேது வந்து அந்த அளவுக்கு புதுசாக ஓரளவுக்கு வருமானத்தை கொடுப்பாரு வழக்கமா செய்ய நினைக்கிற வருமானம் தொழில் ரீதியாக கிடைக்கும் வழி எக்ஸ்ட்ரா நீங்க எதிர்பார்க்க முடியாது இருந்தாலும் உங்களை பொறுத்த வரவேணும் பதினேழு நாள் பதினேழு பதினொன்னுக்குடையவன் புதன் பதிவத்தினை யோகத்துல உச்சமுடைய வர இந்த பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் ஏன் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான நேரம் காலம் மொத்தத்தில் விருட்சிக ராசி என்பவர்களுக்கு வருமானம் வரும் ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் உங்களை பொறுத்தவரையும் ராசிநாதன் நல்லா வரவேற்றார் நல்ல ராசி இருக்கிறதால பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கை போற்றுங்கள் பச்சில் கேது பகவான் இருக்கிறதால நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மற்றபடி இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்கள் வரை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க ஏன்னா நீங்களே டென்ஷன் பார்ட்டி வர்றவங்க சண்டை போடுற அளவுக்கு ஒரு கஸ்டமரோ ஒரு யாரோ தெரிஞ்சவங்களோ வராங்க பிரச்சனையோட வராங்கன்னா நீங்கள் நீங்களும் அதை தெரிஞ்சிக்க அதை புரிஞ்சிக்காம டென்ஷன் ஆகி சண்டை ஆகும் எல்லாம் விருச்சிக ராசி கோபக்காரர்கள் நீங்கள் இந்த கா நேரத்தில் இந்த மூணு நாள் சந்திராஷ்டமும் சந்திராஷ்டமும்னு சொல்லிட்டீங்கன்னா சண்டை வரும் பிரச்சனை வரும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு அலர்ட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனையை இல்லாமல் போகும் இல்லை தலைக்கு வந்தாலும் தலைப்பாக போகும் இது தாங்க அதே நேரத்தில் நீங்கள் வந்து அலுவலகம் போகிறீங்க வழக்கமாக அலுவலகம் வழக்கமான வேலைகளை செய்யலாம் அப்போ நீங்கள் வழக்கமாக வண்டி எடுத்துகிட்டு போகல ஒரு ஆட்டோவிலையும் பஸ்லேயும் போங்க ட்ரெயின்லேயும் போங்க ஏன்னா வண்டி ரிப்பேர் ஆகி காதில் நின்று போயிடும் அப்புறம் லீவு போட வேண்டிய சூழ்நிலை ஆகிடும் அது ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணும் ஒன் ஹவர் பர்மிஷன் கொடுப்பாங்க அதுக்கு மேலே எப்படி அரை நாள் லீவு போடலாம் ஒரு நாள் லீவு போடலாம் அவ்வளோதான் அதனால் நம்ம சந்திராஷ்டம ஆட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று பல முறை அறிவுறுத்தி சொல்கிறோம் நம்ம வீடியோக்கள் வாயிலாக அதை நீங்கள் கண்டிப்பாக அந்த பயனை பின்பற்றுவீர்கள் என்று நம்புகிறோம் மற்றபடி நீங்கள் வளர்ந்த வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு தூர்க்கை பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் வாழ்க்கை பலம்போடும் நலமோடும் அமையும் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி